எந்தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும் எங்க.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் வந்திருக்கிறோங்க. ஸ்ரீரங்கத்தில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் அப்படின்னாலே சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க. அதே மாதிரி தான் நமக்கும் ஸ்ரீரங்கம் நம்ம நிறைய தடவை வந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன ஸ்ரீரங்கத்தில் ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சேஷராய மண்டபம், அதில் இருக்கிற அந்த சிலைகள் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிலைகள் எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினலாக எப்படி ஒரு போர் நடந்ததுன்னா அந்த போரில் வந்து எப்படி சண்டை செய்வாங்களோ அதை அப்படியே தத்ரூபமாக அந்த பாறைகள்லேயே வந்து சிலையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, ஏகப்பட்ட சிலைகள் இந்த தூண்கள்லேயே அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரே கல்லால் பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த சிலைகளோட ஒரு தனி சிறப்புங்க. நீங்கள் ஸ்ரீரங்கம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கிட்ட இருக்கிற அந்த சேஷராய மண்டபத்துக்கு வந்து இந்த சிலைகளை பார்த்துட்டு வாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக நம்ம வெள்ளை கோபுரம் இருக்குங்க, ராஜகோபுரம். அந்த வெள்ளை கோபுரத்துக்கு பக்கத்துலேயே தான் அந்த சிலைகள் எல்லாமே இருக்குது. மற்ற இடங்கள்ல இருக்கிற சிலைகளை விட நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற இந்த சிலைகளில் என்ன இன்னும் ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, இதில் பார்க்கறதுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமுமே அவ்வளவு அக்யூரேட்டாக செதுக்கியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இது எதிர்பார்த்துருக்கவே முடியாது வேறு எந்த சிலைகள்லையுமே. அவ்வளவு ஒரு உயிரோட்டம் உள்ள சிலைகள்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ இங்கே வந்து ஒரு போர் வீரர் வந்து எப்படி கத்தியை வச்சு முன்னாடி இருக்கிற அந்த விலங்கு மேலே வந்து குத்தி இருக்கிறாரு. அந்த குத்துன கத்தி பாருங்க, அந்த விலங்கோட சதையை கிழிச்சிக்கிட்டு வெளிப்புறம் இந்த சைடு வந்து அந்த கத்தியோட முனை வந்து அப்படியே வெளியே வந்திருக்கு பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு துல்லியமான சிலை கலை நுணுக்கம் தான் அங்கே நம்மளால் பார்க்க முடியுது. பொதுவாக கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தூண்கள் அதிகமாக நம்மளால் பார்க்க முடியும். அந்த தூண்களில் சின்ன சின்ன சாமியோட சிலைகளோ இல்லை மற்ற சிலைகளோ நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு போர் நடந்த இடத்துல ஒரு போர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சிலைகளை வந்து நம்மளால் அந்த ஸ்ரீரங்கத்தில் இங்கே தாங்க பார்க்க முடியும். இந்த போர் வீரர் கையில் ஆயுதங்கள் ஏந்திரவாறு அப்படியே கழுத்தில் வந்து பாசி மாலை, கையில் காப்பு, அவரோட தலை முடிய கூட பாருங்க எந்த அளவுக்கு உன்னிப்பாக செதுக்கி இருக்கிறாங்கன்னு. காதுலையும் பார்த்தீங்கன்னா தோடு மாட்டியிருக்கிறாருங்க. இடுப்பில் பாருங்க இந்த சைடு வந்துட்டு கத்திகள்லாம் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவரோட உடையையும் பாருங்க எவ்வளவு உன்னிப்பாக செதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த தூணில் வந்துட்டு விலங்குகள் இருக்கிற மாதிரி சண்டை செய்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க. இந்த சிலைகள்லாம் பார்க்கறதுக்கு இதில் இன்னும் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, இது எல்லாமே ஒரே கல்லில் செதுக்கி இருக்கிறாங்க. அதுதான் இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் எங்கேயுமே ஜாயிண்ட் இருக்கிற மாதிரியே தெரியலங்க, ஒரே கல்லில் தான் செதுக்கியிருக்காங்க. இப்போ இந்த சிலைகளை நம்மளால் சுற்றி பார்க்க முடியுங்க. எந்த சைடு இருந்து பார்த்தாலுமே அந்த சிலைகளில் எந்த ஒரு டீட்டெயிலுமே மிஸ் ஆகாதுங்க. அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. நம்ம இப்போ இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த சைடு பாருங்கள், கரெக்டாக மேலே வந்து வீரர் வந்து ஆயுதங்களை வச்சுருக்கிறாரு.
கீழே இருக்கிற அந்த யாழி மாதிரி இருக்கிற அந்த விலங்குல வந்து கீழே ஒரு போர் வீரர்னு இடுப்பில் வந்து குத்திருக்கிறாரு பாருங்க. இந்த கத்தி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த கத்தி பிடிச்சிருக்கிற அந்த கையில் கூட பாருங்க எவ்வளவு டீட்டெயில் இருக்குது அப்படின்னு. இந்த வீரருக்கு பின்னாடி இன்னொரு வீரர் இருக்கிறாரு. அவரோட கை வந்து சேதம் அடைஞ்சிருச்சு. ஆனால் கால்களை பாருங்க, அவரோட கால்களில் இருக்கிற அந்த டீட்டெயிலிங் பாருங்க. அந்த நகம் கூட கரெக்டாக அப்படியே தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க பாருங்க. இதில் கால் நகங்கள் கூட நமக்கு தெரியுது பாருங்க. காலில் வந்து தண்டையம் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க. அவ்வளவு தெளிவாக இருக்குங்க. இத்தனை வருஷம் ஆகியுமே இது எல்லாமே அவ்வளவு டீட்டெயிலிங்காக இன்னும் எந்த ஒரு சேதமுமே இல்லாமல் இவ்வளவு தெளிவாக இருக்கிறது நமக்கு இந்த கோவிலில் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இதுதாங்க இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று. ஒரு முதலை ஒன்று இருக்குங்க. அந்த முதலையோட வால் பாருங்கள், கால்கள், தலைகள் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. முதலை அப்படின்னாலே அதோட தோல் வந்து எவ்வளவு சொரசொரப்பாக இருக்கும், அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து ஒரு வீரர் வெளியே வயிற்றை கிழிச்சிக்கிட்டு வராருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினலாகவே இருக்குங்க. அடுத்ததாக இன்னொரு பக்கத்தில் இருக்கிற தூணில் இருக்கிற சிலையை பார்க்கலாம். இதில் பாருங்கள், இந்த குதிரையோட விரிப்பு பாருங்கள். மேலே வந்து அந்த வீரர் வந்து அந்த குதிரையில் வந்து உட்காந்துருக்கிறாரு. அதுக்கு மேலே வந்து ஒரு விரிப்பு மாதிரி துணியில் வந்து விரிச்சிட்டு அது மேலே தான் உட்காருவாங்க. அதை கூட பாருங்கள் எவ்வளவு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. இந்த இடத்துல அந்த விலங்கோட நகங்கள் பாருங்க எவ்வளவு கூர்மையாக காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அந்த விலங்கோட நகங்கள் அவ்வளவு தெளிவாக இருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டை நாய் ஒன்று வீரர்களோட வந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு பின்னாடி இருக்கிற ஒரு யாழி சின்ன குட்டி மாதிரி இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரரை வந்து பின்னாடி காலில் கடிக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. மேலே இருக்கிற சிலைகளே பார்த்தீங்கன்னா எங்கள் கீழே வந்து சின்ன சிலைகள் வடிவில் வந்து தெளிவாக இன்னும் காமிச்சிருக்கிறாங்க. இதில் அந்த நாயோட வாலை பாருங்கள் எவ்வளவு அப்படியே சுருண்டு அப்படியே இருக்குது அப்படின்னு. எல்லாம் ஒரே பாறையிலேயே செதுக்கி இருக்கிறாங்க, எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லைங்க. இதில் பாருங்க வீரரோட காலில் காலணிகள் அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த காலணிகளை நம்மளால் டச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு ரியலாக இருக்குங்க. நம்மளால் தொட்டு ஃபீல் பண்ணி பார்க்க முடியுதுங்க. இதுலேயும் பாருங்க காலணிகள் எவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இதுலேயும் ஒரு சில வீரர்கள் வந்துட்டு காலணிகள் அணிஞ்சிருக்கிறாங்க, மற்ற சில வீரர்கள் காலணி இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை பார்க்குறது யோகாசனம் பண்ணுற மாதிரியான வடிவமைப்பு சிலைகள்ங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே உடம்பை வளைச்சி அவங்க மேலே அப்படின்னு ஒருத்தர் நிற்கிறாங்க. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா தூணோட அடிப்பகுதியில் அந்த தூணை வந்து தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலை வடிவமைப்புங்க. இந்த இடத்துல பாருங்க அந்த குதிரையோட தலைகளில் எவ்வளவு சங்கிலிகள் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. கழுத்து பகுதியில் பாருங்க அவ்வளவு சங்கிலிகள் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா மாறுபட்ட சங்கிலிகள் தான் கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வீரர் வந்து வாள் ஒன்று வச்சிருக்கிறாரு பாருங்க. அந்த வாள் எப்படி உரசிக்கிட்டு அப்படியே அந்த குதிரையோட மேலில் வந்து அப்படியே உரசிக்கிட்டு இருக்கு பாருங்க. மேலே வந்து இந்த தூண்களில் நம்மளால் ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பெரிய வடிவத்தில் வந்து சிலையாக காமிச்சிட்டு அதற்கு கீழே இருக்கிற தூணில் அந்த சண்டைக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னொரு காட்சியாக சின்ன சின்ன சிலைகளால் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இதற்கு முன்னாடி இருக்கிற தூணில் வந்து நம்ம யாழி மாதிரி ஒரு மிருகத்தை வந்து வீரர் வந்து கத்தியில் வந்து இப்படி குத்துவார், சைடில் தோல் கிழிச்சிட்டு அப்படியே வெளியே வந்திருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த தூணில் வந்து யானையும் யாழியும் சேர்ந்த மாதிரி ஒரு விலங்கினம் வந்து முன்னாடி காமிச்சிருக்கிறாங்க. அது வந்து கீழே இன்னொரு யானை குட்டியோட தும்பிக்கையை வந்து அப்படியே பிடிச்சி தூக்குற மாதிரியே காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரு பக்கம் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா நம்மளால தெளிவாக பார்க்க முடியும். இதில் பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு. யானையும் யாழியும் சேர்ந்த மாதிரி தந்தங்கள் இருக்கு பாருங்க. அதோட கண்களை பாருங்க எவ்வளவு பெருசாக இருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அதோட பற்கள் அவ்வளவு பெருசாக இருக்குங்க. பாறைகள்லேயே சிலைகள் செதுக்கி இருந்தாலும் அதுலேயும் வந்து சேதாரம் ஆகுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கைகள் வந்து இல்லை, சேதம் அடைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலைகளில் நிறைய விரிசல்கள் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. என்னதான் பாறையாகவே இருந்தாலும் அதுவும் ஒரு சில காலங்களுக்கு மேலே வந்துட்டு இதே மாதிரி சேதமடையுங்க. நம்ம தான் நம்மளோட அடையாளங்களை பாதுகாத்து வச்சுக்கணுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அடையாளங்கள் தான். இப்போ அடுத்ததாக இன்னொரு தூண்களில் பார்க்கலாம். அந்த வீரரோட தலையில் வந்து முடி சூட்டி இருக்கிறாரு பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்குன்னு. சடை மாதிரி அப்படியே பின்னி இருக்கிறாருங்க. பின்னாடி கொண்டை போட்டு அப்படியே சடை பின்னி இருக்கிறாரு. அது எவ்வளவு தூரம் அப்படியே நீண்டுக்கிட்டே வருது பாருங்க. அந்த சடை பின்னி இருக்கிறதையும் பாருங்க, ஒரு ரியலாகவே இருக்குங்க. ஸ்ரீரங்கம் அப்படின்னாலே ரொம்ப அழகுதாங்க. அதுவும் இந்த ராஜகோபுரம் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தில் இருக்கிற சிலைகள் எவ்வளவு அழகாக இருக்கோ அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளே இருக்கிற சிலைகள் இன்னும் அதை விட அழகு சேர்க்குதுங்க நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு. அதே மாதிரி இந்த வெள்ளை ராஜகோபுரம் இருக்குது பாருங்க. கலர் இல்லைனாலும் கூட வெள்ளையாகவே இருந்தாலும் இந்த கோபுரம் பார்க்குறதுக்கு ஒரு தனி சிறப்பாக இருக்குங்க. இந்த சிற்பங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஏன்னா அந்த சிற்பங்களில் இன்னும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம பெருமாளோட அவதாரங்களில் இந்த சிற்பங்களில் நம்மளால் பார்க்க முடியுங்க. நம்ம அதை இடையில காமிக்கிறேன் பாருங்கள். பெருமாளோட அவதாரங்கள் ஒன்று ஒன்றா பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம அதை வரிசையில் பார்ப்போம். இப்போ அதற்கு முன்னாடி இங்கே வீரர் ஒருத்தர் இந்த யாழியை வந்து குதிரையில் இருந்தவாறே அவரோட குத்திட்டியை வச்சு அந்த யாழியோட வாயில வந்து குத்தி இருக்கிறாங்க. கரெக்டாக பாருங்கள். அந்த யாழியோட பற்களை பாருங்கள். அந்த யாழியோட தாடை பகுதியை கிழிச்சிக்கிட்டு அந்த குத்திட்டியில் இருக்கிற கத்தி முனை வந்து வெளியே வந்திருக்கு பாருங்க. அவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருந்து ஒரு வீரர் அந்த யாழியை பிடிச்சிக்கிட்டு அதோட வயிற்றுல வந்து குத்தி இருக்கிறாரு பாருங்க. அந்த வயிற்றுல குத்தின கத்தியுமே அந்த சதையை கிழிச்சிக்கிட்டு அப்படியே வெளியே வந்திருக்கு பாருங்க. இதில் நல்லா டீட்டெயிலிங் இன்னும் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அந்த மிருகத்தோட தோல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செதில் செதிலாக அப்படியே காமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த வீரரோட முழங்கால் பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குது அப்படின்னு. அவர் மட்டும் இல்லாமல் அவர் அணிஞ்சிருக்கிற ஆடைகள் அணிகலன்கள்லாம் அவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. கீழே வந்து வீரர்கள் இன்னும் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த சண்டை செய்கிற அந்த வீரர்களோட தலைமுடியை பாருங்க. அந்த தலைமுடி கூந்தல் பின்னல்கள் பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குது அப்படின்னு. இவ்வளவு சின்ன சிலைகள்லையுமே அந்த கூந்தலோட வடிவமைப்பை வந்து எவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. அதை நம்மளால் தொட்டு ஃபீல் பண்ணி பார்க்க முடியுங்க. இந்த வீரரோட காலணிகளில் பாருங்க, அந்த காலணிகள்ல இருந்து அந்த கால் விரல்களில் கோத்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த காலணிகள் அதுவுமே அவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. பக்கத்திலே இன்னொரு வீரர் வந்து காலணிகள் இல்லாமல் இருக்கிறாரு. இங்கனே பார்த்தீங்கன்னா அவ்வளவு டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்கிறாங்க. குதிரை மேலே இருக்கிற வீரர் அவரோட கால் வந்து எங்கே வச்சிருக்கிறாரு பாருங்க. அதில் இருக்கிற அந்த விரல்கள் கூட பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே வெளியே தெளிவாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஆயுதங்களில் அந்த சின்ன சின்ன பூ மாதிரி டிசைன்லாம் போட்டிருக்கிறாங்க. அது கூட அவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. இந்த வீரர் இடுப்பில் பாருங்க, தற்காப்புக்காக இன்னொரு சின்ன குட்டி கத்தி ஒன்று வச்சிருக்கிறாரு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீரர் வந்து யாளியை தாக்குறாரு. அது வந்து அவரோட கையை வந்து பிடிச்சிக்கிச்சு பாருங்க. அந்த கையை வந்து அப்படியே பருகிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு வீரர் இன்னொரு புறத்துல இருந்து அதோட கழுத்தில் வந்து குத்தி இருக்கிறாங்க. ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு வீரரோட கைகள் இங்கே காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. குதிரை மேலே உட்காந்துருக்கிற அந்த வீரர் வந்து உடை அணிஞ்சிருக்கிறாரு பாருங்க. அந்த ஃபேண்ட் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது வந்து அப்படியே வரி வரியாக அந்த ஃபேனோட டிசைனுமே காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் காலில் வந்து தண்டையம் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட விரல்கள் கூட பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குது அப்படின்னு. ஒரிஜினலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி அப்படியே காமிச்சிருக்கிறாங்க. இந்த சிலைகள் இருக்கிறதுனாலேயோ என்னவோ தெரியலைங்க, இந்த மண்டபமுமே பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாறைகளான கற்கள்லேயே வடிவமைச்சிருக்கிறாங்க. இதில் பாருங்க, இறைவன் வந்து யானை மேலே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு காட்சிங்க. யானை வந்து எவ்வளவு பெரிய உருவத்தில் இருக்கும், அந்த யானை மேலேயே இறைவன் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா அப்போ அந்த இறைவன் எவ்வளவு பெரிய உருவத்தில் இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இதில் இந்த யானை மேலே வந்து இறைவன் உட்காந்துருக்கிறதுல அந்த விரிப்பானை பாருங்க, அந்த துணி மாதிரி தனியாக போட்டுருவாங்க பார்த்தீங்களா யானை மேலே, அதுவுமே அவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்காங்க பாருங்க, இவ்வளவு சின்ன உருவத்திலேயே. அது மட்டும் இல்லாமல் யானைக்கு தலையில் பார்த்தீங்கன்னா முடிசூடி இருக்கிறாங்க, அந்த பாசி மாலைகள் போட்டிருக்கிறாங்க, அதுவுமே தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு தூணுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இந்த தூணில் வந்து வீரரோட தலைமுடியை பாருங்க, எவ்வளவு பின்னல்கள் பின்னிருக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பின்னாடி இன்னொரு சின்ன வீரர் வந்து இருக்கிறாரு, அவரோட தலைமுடியையும் பாருங்க. பின்புறத்தில் எவ்வளவு கூந்தல்கள், அந்த வரிசையை பாருங்க, ஒவ்வொரு டிசைன் டிசைனாக பின்னிருக்கிறாங்க, ஒவ்வொரு அடுக்கு அடுக்காக இருக்கு பாருங்க. இது அப்படியே தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து அந்த இன்னொரு பெரிய வீரரோட தலைமுடி வந்து உருண்டையாக காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. இதுதான் எனக்கு பிடிச்ச ஃபேவரட் ஒன்றுனே சொல்லலாம். நம்ம பெருமாள் வந்து narasimham avatharam எடுத்து ஹிரண்யகசிபை வந்து வதம் செய்வார், பிரகலாதனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து எவ்வளவு தத்ரூபமாக இருக்குது பாருங்க. நான் படங்களில் தாங்க இந்த அவதாரத்தை பார்த்துருக்கிறேன். இப்போ தாங்க நான் ஸ்ரீரங்கம் கோவிலில் சிற்பங்களில் நேரடியாக பார்க்குறேங்க. அதை தொட்டு ஃபீல் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஹிரண்யகசிபை கொன்று அவரோட குடல் எடுத்து மாலையாக போடுறாரு பாருங்க கழுத்தில். அது கூட பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு. அடுத்ததாக நம்ம பெருமாளோட இன்னொரு அவதாரமான கிருஷ்ணர் avatharam பாருங்க.
புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கன்றுக்குட்டி ஒன்று இருக்குங்க. அவ்வளவு அழகாக காமிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வீரர்கள் சண்டையிட்டு இருக்கிறாங்க. போரின் போது சண்டையிட்டு இருக்கிற அந்த காட்சிகளும் பாருங்கள். இங்கே வில்லெல்லாம் ஏந்தின மாதிரி காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துருந்த வீரர்கள் எல்லாமே போர் செய்யும் போது ஆடைகள் அவ்வளவா பெருசாக போட்டிருக்கல. ஆனால் இங்கே இருக்கிற லாஸ்ட்டு 2 தூண்களில் இருக்கிற அந்த வீரர்கள் சண்டையிடும்போது கீழே வந்து ஆடைகள் அவங்க வந்து அணிஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஆடை அணிகலன்கள் அவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேறுபாடுகள் இருக்குது. குதிரை மேலே இருக்கிற அந்த வீரர் கத்தி பாருங்க எப்படி ஓங்கி இருக்கிறாருன்னா அந்த கத்தியோட கூர்மையுமே அவ்வளவு தெளிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற அந்த வீரர்களோட முகங்களில் பாருங்க எந்த அளவுக்கு கலை நயங்கள் இருக்குது அப்படின்னு. இந்த வீரர் வந்து பின்னாடி வந்து பயந்துக்கிட்டு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறாருங்க. அந்த முகத்தில் வந்து பயம் கூட பாருங்க எந்த அளவுக்கு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீரரோட உடையை பாருங்க, பட்டன் போட்டிருக்கிறது எவ்வளோ பெரிய பெரிய பட்டன் மாதிரி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. கையில் வந்து ஒரு நீர் குடுவை ஒன்று வச்சிருக்கிறாங்க, அதை அப்படியே இருக்க பிடிச்சிருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. சிற்பங்கள் வடிவமைக்கிறத விட அந்த சிற்பங்களில் முக பாவனைகள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே தெளிவாக நம்மளால் பார்க்குறோங்க. அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த சின்ன வீரர் வந்து பயப்படுறதை இதை தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. அதுவே ரொம்ப வியப்பாக இருக்குங்க நம்ம பார்க்குறதுக்கு. முன்னாடி இருக்கிற இந்த பெரிய வீரர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தரை வந்து தொடையில் வந்து குத்தி இருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே மிருகங்கள், யாழி இந்த மாதிரி தான் வந்து தான் வேட்டையாடினதை காமிச்சிருந்தாங்க. ஆனால் இங்கே முதல் முறையாக இன்னொரு வீரரோட தொடையில் வந்து கத்தியை வந்து வச்சு சொருவி இருக்கிறாங்க பாருங்க. அந்த கத்தி வந்து அவர் தொடையை கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்திருக்குங்க. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்த தூண்கள் எல்லாத்துலேயுமே ஒரு விலங்கு கூட தான் சண்டையிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த விலங்கு மேலே தான் வந்து கத்தியை வச்சு குத்தின மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இங்கேயுமே இந்த ஒரு தூண்கள்லையுமே விலங்கு கூட தான் சண்டையிட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக அங்கே இருக்கிற தூண்களில் வந்து இன்னொரு மனிதர் கூட பார்த்து எதிர்த்து சண்டையிட்டு இருக்கிறாங்க. பின்புறங்கள்ல அந்த சின்ன வீரருக்கு பக்கத்திலேயே இங்கே ஒரு சின்ன குரங்கு மாதிரியான ஒரு மிருகம் வந்து உட்காந்துருக்குது. அது வந்து வாயில வந்து கையை வச்சுட்டு அமுத்திட்டு அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த ஹேர் ஸ்டைல்லாம் பாருங்களேன் எவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்காங்கன்னு. இந்த வீரர் மேலே இன்னொரு பெண் வந்து மேலே குடை மாதிரி தலையில் ஒன்று வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க பாருங்க. அது பார்த்தாலே அவ்வளவு தெளிவாக இருக்குது பாருங்க. ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் வித்தியாசத்தில் சிலைகள்லேயே காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குதிரையோட பற்கள் பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு. அந்த வாய்ப்பகுதி அந்த நாக்கு முதற்கொண்டு அப்படியே வெளியே காமிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு குதிரையோட பல்லு ஒரிஜினலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி காமிச்சிருக்கிறாங்கங்க. ஒரு உண்மையான போர் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாத்துக்குமே ஆர்வம் இருந்திருக்குங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பழைய காலங்கள் படங்களில் நம்ம பார்த்துருக்கலாம், இல்லாட்டி வேறு யாராவது சொல்லி கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் நேரடியாக அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை வந்து ஒரிஜினலாக வந்து இந்த சிற்பங்களில் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுதுங்க. ஒரு போர் வீரர்கள் அந்த காலகட்டங்களில் எப்படி இருந்திருப்பாங்க, அவங்க வந்து எந்த ஆயுதங்களில் வச்சு சண்டை போட்டிருப்பாங்க, யார் கூட எதிர்த்து நின்று சண்டை போட்டிருப்பாங்க, எந்த வாகனங்களில் சென்று சண்டை போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாங்க. அந்த காலகட்டங்களில் குதிரைகளில் தான் அதிகமாக போய் சண்டை போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், பறவைகள் மேலேயும் அமர்ந்து சண்டை போட்டிருக்கிறாங்க பாருங்கள். கிளி மாதிரியான பறவைகள், மயில் மாதிரியான பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் மேலேயும் பயணம் செஞ்சு சண்டை போட்டிருக்கிறாங்க. கடைசியாக இருக்கிற இந்த ஒரு sirpam தாங்க முற்றிலுமே சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த குதிரையோட முன்பகுதியும் அதற்கு மேலே அமைஞ்சிருக்கிற அந்த வீரரும் தாங்க இருக்கிறாரு. அந்த குதிரையோட காலில் இருந்து அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு வீரர்கள் சண்டையிட்டு இருக்கிற மாதிரியான அந்த ரெண்டு வீரர்கள் வந்து முற்றிலும் சேதம் அடைஞ்சிட்டாங்க. மேலே இருக்கிற அந்த தூண்களில் இருக்கிற பெரிய சிற்பங்கள் நமக்கு ஒரு சில கதைகளை வந்து விரிவாக சொன்னாலும் கீழே இருக்கிற அந்த சின்ன சின்ன சிற்பங்கள் இன்னும் அந்த கதையை வந்து முழுமையடைய செய்யுதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா இதில் இருக்கிற விளக்கங்கள் நமக்கு பார்த்தாலே முழுமையாக தெரியும். அப்படிப்பட்ட விளக்கங்கள் தான் அந்த சிற்பங்கள்ல நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கடவுள்களோட பல அவதாரங்களையும் இந்த சிற்பங்கள்லேயே நம்ம பார்த்துட்டோம். இது இன்னொரு அவதாரமான வாமன avatharam. நம்ம பெருமாள் வந்து வாமன avatharam ஒன்று எடுத்திருப்பாருங்க. அந்த 3 அடி வச்சு இந்த 3 உலகத்தையுமே அளந்ததாக சொல்லப்படுற அந்த அவதாரம்ங்க இதில் வந்து அமைச்சிருக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு தெளிவாக இருக்குது அப்படின்னு. இந்த காலகட்டங்களில் தாங்க பெண்கள் வந்து அதிகமான நீளமான கூந்தல்கள் பின்னி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் ஆண்களுமே பெண்களை போல கூந்தல்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த கூந்தல்களில் இருக்கிற அந்த பூ கூட பாருங்க எவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இந்த கூந்தல்களோட பின்னல்கள் பாருங்க எவ்வளவு தெளிவாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு. அது சுற்றி சுற்றி வர்றது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சிற்பத்திலேயே நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஒரு பின்னல்களுக்கும் மற்றொரு பின்னல்களுக்கும் இடையேயான அந்த இடைவெளி பாருங்க எவ்வளவு அக்யூரேட்டாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு. பாதி வரையும் தான் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருச்சு. இதுலேயுமே இங்கே முன்னாடி வந்து இந்த வீரர்களோட கால்கள் தான் தெரியுது. அதே மாதிரி அந்த யாளியோட நகங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுதுங்க. இந்த வீரர் பாருங்க, தலைமுடியை பாருங்க எப்படி நீள நீளமாக சுருள் சுருளாக இருக்குது அப்படின்னு. அவர் வந்து சங்கு வச்சுட்டு ஊதுற மாதிரி ஒரு வடிவமைப்பில் காமிச்சிருக்கிறாங்க. மேலே இன்னும் 2 கைகளில் பார்த்தீங்கன்னா இந்த தூணை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்கிறாங்க பாருங்க. அவரோட ஆடைகள் பாருங்க அப்படியே கீழே வந்து உரசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. கீழே இருக்கிறது பார்க்கும்போதே தெரியுது கண்டிப்பாக ஒரு பெண் தான் அப்படின்னு. ஏன்னா அந்த உடல் வடிவமைப்பை பார்த்தாலே தெரியுது. ஒரு வாள் மாதிரியான ஏதோ ஒன்று கையில் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிட்ட யாளியோட பற்கள் பாருங்க. ஒரே சமயத்தில் கீழே இருந்து ஒரு வீரர் வந்து அந்த யாளியை வந்து குத்துறாரு. அந்த குத்துற வீரரோட கைகளை வந்து அந்த யாளி வந்து கையில் இறுக்கமாக பிடிச்சிருக்குதுங்க. இதுதாங்க நம்ம ஸ்ரீரங்கம் சேஷராய மண்டபத்தில் இருக்கிற இந்த சிற்பங்கள் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. எட்டி இருந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா சிற்பங்களும் ஒரே மாதிரி தானே இருக்குது, இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா தான் அந்த சிலைகள் சிற்பங்களில் இருக்கிற வித்தியாசங்கள் அவ்வளவு மாறுபட்டு இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்ததும் பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்த்து முடிக்க நமக்கே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் திருப்தியாக பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து அப்படியே நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.